Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி கேப்பை வச்சு ஹெல்த்தியான ஒரு கொழுக்கட்டை பண்ணிடலாம். இதுக்கு கேப்பை மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் வேர்க்கடலை எடுத்துக்கலாம். முக்கால் கப் தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை முக்கால் கப் எடுத்துக்கலாம். நீங்கள் மண்டவெல்லம் கூட எடுத்துக்கலாம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் நம்ம கடலை எடுத்தோம் இல்லையா, வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அரை டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் கேப்ப மாவு எடுத்தோம்ல, இது இந்த நெய்யில் ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கலாம். இப்படி வறுத்துட்டு நீங்கள் வந்து கேப்பை கொழுக்கட்டை பண்ணி பாருங்கள். நல்ல சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல சாஃப்ட்னஸ்க்காண்டி தான் நம்ம இதை வறுக்கிறோம். அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வறுத்தாலே நமக்கு போதும். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்த வேர்க்கடலை தோலை நீக்கிட்டு இப்படி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பொடியாக இல்லாமல் இப்படி கொரகொரன்னு பொடியாக வச்சுக்கோங்க. இதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். கேப்பை கூட மிக்ஸ் பண்ணிடுங்க. தேங்காய் எடுத்தால முக்கால் கப் இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சூட்லேயே ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து மண்டவெல்லம் ஆட் பண்ணனா அதை காய்ச்சிட்டு ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் நாட்டு சர்க்கரைனால அப்படியே ஆட் பண்ணலாம். ஒரு கப் ராகி மாவுக்கு நான் முக்கால் கப் சர்க்கரையும் முக்கால் கப் தேங்காவும் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் கூடுதல் வேணும்னா ஒரு கப்பே ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாமே நமக்கு இப்போ மிக்ஸ் ஆகி ஒன்று போல் வந்துருக்கு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஏற்கனவே மாவு நமக்கு சூடாக தான் இருக்குது. இப்போ இந்த கப்பில் கொஞ்சம் விதவிதப்பான தண்ணி, ரொம்ப சூடான தண்ணி ஆட் பண்ண வேண்டிய தேவையில்லை. லேசான சூட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆட் பண்ணவே வேண்டாம். நமக்கு கால் கப்பு குறைவாகவே ஆட் பண்ணாலே போதும். இந்த சூட்லேயே நமக்கு ராகி மாவு நல்லா சாஃப்டாக இப்போ வெந்து வந்திருக்கும். கொழுக்கட்டை ஸ்டீம் பண்ணி எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஒரு 5 நிமிஷம் ஆற விடுங்க. நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மாவு நமக்கு லைட்டாக ஆறி இருக்குது. இப்போ நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். கையில் லைட்டாக எண்ணெயாவது நெய்யாவது அப்ளை பண்ணிக்கோங்க.
இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி பேன் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இட்லி பிளேட் வச்சு நான் இலை போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதை கொழுக்கட்டையை ஆட் பண்ணிக்கோங்க இலையில. வாழை இலை வாசனையோடு இந்த கொழுக்கட்டை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மூடி வச்சு 7 நிமிஷத்துக்கு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, கொழுக்கட்டை இப்போ நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. மேலே கொஞ்சம் ஷைனிங்காக வந்துட்டுல, அப்போ நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ எடுத்துடலாம். நல்லா டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கொழுக்கட்டை. ஈவினிங் பிள்ளைகளுக்கு ஸ்நாக்குக்கு இதே மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. பாருங்கள், வாழை இலை சுவையோடு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஹெல்த்தியான ராகி கொழுக்கட்டை உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.